வணக்கம்.
வணக்கம்.
அடுத்த வாழ்த்து எப்ப சொல்ல போறீங்க?
யாருக்கு
வாழ்த்து மட்டும்தானே சொல்லிட்டு இருக்கீங்க, அடுத்து யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
வாழ்த்து என்பது நாகரிகத்தினுடைய அடையாளம். வாழ்த்து சொல்வது என்பது ஒரு பண்பாடு. வாழ்த்து என்பது ஒரு மாண்பு. இப்போ நீங்கள் ஒரு நல்ல விஷயம் செய்றீங்க, அந்த விஷயம் வெற்றிகரமாக அமைஞ்சிச்சுன்னா வாழ்த்துக்கள் பிரதர் நம்ம ஏன் சொல்கிறோம்? அது வந்து ஒரு மோட்டிவேஷனுங்க. அது உங்களை வந்து உற்சாகப்படுத்துவது. எங்கள் தலைவர் அவர்கள், தளபதி அவர்கள் மாண்பின் உச்சமாக இருக்கிறார், நாகரிகத்தினுடைய அடையாளமாக இருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் எட்டு சதவீதத்திற்கு மேலே வாக்கு வங்கி வாங்கி மாநில கட்சியான ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொன்னார். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக போராடி இன்று ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர், நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வாங்கி ஒரு மாநில கட்சி அங்கீகாரத்தை பெற்ற விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் அதனுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, வாழ்த்து சொல்றது தப்பு இல்ல, வாழ்த்து மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறது தான் தப்பு.
இதுல என்ன ஒரு தவறு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல, வாழ்த்து மட்டுமே சொல்லுவாங்க, களத்துல நம்ம இருக்கிறோங்க. இப்ப தந்தை பெரியார் அவர்களுக்கு பிறந்த நாள் வருகிறது, தலைவர் அவர்கள் அறிக்கை வெளியிடுறாங்க. உடனே எங்களுடைய கட்சி தோழர்கள் எல்லாம் தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தி நாங்கள் உறுதிமொழி ஏற்கிறோமே. அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க.
இல்ல அதான்
உடனே தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற எங்க கட்சியை சார்ந்த தோழர்கள் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துறோம். அவருடைய கொள்கை கோட்பாடுகள் படி எங்களுடைய அரசியல் பணி இருக்கும் என்று நாங்கள் உறுதிமொழி ஏற்கிறோம். ச மத நல்லிணக்கத்திற்காக இறுதி மூச்சு வரை போராடி இறந்தவர் தான் கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் ஐயா அவர்கள். இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாது, எந்த சண்டையும் வரக்கூடாது, மத பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, நம்ம எல்லாம் வந்து இந்தியர்கள் என்ற உணர்வோடு, தமிழன் என்ற உணர்வோடு இருக்க வேண்டும் என்று கல்வியின் மூலம் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர் கண்ணியத்துக்குரிய ஐயா காயிதே மில்லத் அவர்கள். காயிதே மில்லத் ஐயா அவர்களுடைய பிறந்தநாள் அன்று தலைவர் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். உடனடியாக எங்க கட்சியை சார்ந்த தோழர்கள், எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் காயிதே மில்லத் ஐயாவுடைய நினைவிடத்திற்கு சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி உங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை முன்வைத்து நாங்கள் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறோம் என்று உறுதியா இருக்கிறாங்கல்ல. இதுதானங்க அரசியல் பயணம் என்பது.
இல்ல இப்ப இல்ல வாழ்த்து சொல்றதோ தலைவர்கள் சிலைக்கு மரியாதை செலுத்துறதோ தவறு இல்லை. ஆனா அதை மட்டும்தான் நீங்க செய்றீங்கன்ற குற்றச்சாட்டு வருது. எதனாலனா இப்ப காயிதே மில்லத்து சொல்றீங்க, இஸ்லாமியர்களுக்கோ அல்லது சிறுபான்மை மக்களுக்கோ அவருடைய முக்கியத்துவம், அவர் எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்காரு அப்படிங்கறத நீங்க பேசுறீங்க. ஆனா அந்த இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க போய் நிக்கிறீங்களான்றதுன்னு முக்கியம்.
நாங்க குரல் கொடுக்குறோங்க. மத்திய ஏங்க மத்திய ஏங்க ரெண்டு வரியில அறிக்கை கொடுக்குறோம், இருபது வரியில அறிக்கை கொடுக்கறது முக்கியம் கிடையாதுங்க.
ரெண்டு வரியில ஒரு அறிக்கை கொடுத்தீங்கன்னு சொல்றாங்க
அந்த காயத்துக்கு மருந்து போடுறோமா இல்லையா, மருந்து போடுவதுதான் முக்கியம். மத்திய அரசு குடியுரிமை சட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது இந்த சட்டம் பிளவுவாதத்தை ஏற்படுத்துகிறது, இங்க இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுகிறது, அதனால இந்த சட்டம் என்பது ஏற்கத்தக்கதல்ல, உடனடியாக இதை திரும்ப பெறுங்கள்னு ஒரு அறிக்கை கொடுத்தாரு பாத்தீங்களா.
மத்திய அரசு, நீங்க சொல்றீங்க, விஜய் சொல்லலையே.
மத்திய அரசு தானங்க குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
இல்ல அதை சொல்றதுல என்ன தயக்கம் அவருக்கு?
நாங்க தான் சொல்றோம், அது மத்திய அரசு தான் கொண்டு வந்தது.
இல்ல உங்களுக்கு அந்த தைரியம் துணிச்சல் எல்லாமே இருக்கு, ஏன் தலைமைக்கு இல்ல?
ஏங்க மத்திய அரசு தான் அந்த சட்டத்தை கொண்டு வருகிறது. ஒரு சட்டத்தை கொண்டு வருவது மத்திய அரசு என்று எல்லாருக்குமே தெரியும். அவர் மத்திய அரசுக்கு தான் அந்த கோரிக்கையை வைக்கிறாரு. மாநில அரசு நீங்க இதை வந்து நடைமுறைப்படுத்தாம பாத்துக்கோங்க, மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அறிக்கை தானே வெளியிட்டாரு.
இல்ல, அதை சொன்னார்னா அந்த கண்டனத்தை பதிவு செய்யும் போது யார் கொண்டு வராங்களோ அவங்கள சொல்லணும்ல. இதை கொண்டு வந்த இல்ல அமல்படுத்துகிற மத்திய அரசை கண்டிக்கிறோம்னு சொல்றதுல என்ன தயக்கம் இருக்கு?
மத்திய அரசு தான் பிரதர் அவர் கண்டித்தாரு. அந்த அறிக்கையை அந்த சட்டத்தை கொண்டு வந்தது மத்திய அரசு தான்.
இல்ல, அதை ஏன் மறைமுகமா பண்றாருன்னு கேக்குறோம்.
அதை வந்து மத்திய அரசுன்னு சொன்னாதான் மத்திய அரசுக்கு தெரியும்லாம் கிடையாது. இந்த சட்டத்தை கொண்டு வரீங்க, இதை நடைமுறைப்படுத்தாதீங்க அப்படின்னாவே அது குற்றமுள்ள நெஞ்சுக்கு குறுக்குறுத்துருங்க. யார் குற்றம் செய்யறாங்களோ அவங்களுக்கு அந்த கருத்து போய் சேர்ந்துரும். அந்த அடிப்படையில தலைவர் அவர்கள் தெளிவான கருத்தை தான் முன்வைத்தாங்க.
இப்போ இந்த வாழ்த்து சொல்றீங்கன்னு எல்லாரும் உங்களை கேட்கறாங்க. தமிழக வெற்றி கழகமே இல்ல, தமிழக வாழ்த்து கழகம்னு விமர்சிக்கிறாங்க. இந்த விமர்சனங்களுக்கு நீங்க பதில் சொல்றீங்க. அதே நேரத்துல நீங்க பண்ணக்கூடியதும் அப்படிதானே இருக்கு. இப்ப நீங்க சொல்ற சிஏஏ சட்டத்தைக்கு ஒரு எதிர்ப்பு பதிவு செய்யறீங்க, அதுக்கப்புறம் எவ்வளவோ நிகழ்வுகள் இருந்தது. சரி, இப்ப அண்மையில வந்து நீட் தேர்வு சர்ச்சை, நீட் தேர்வு சர்ச்சை குறித்து இன்னும் தமிழக வெற்றி கழகத்தின் கருத்தே வரலையே.
இல்லை, எங்க தோழர்கள் சமூக வலைதளத்துல நாள்தோறும் பேசிக்கிட்டு தாங்க இருக்காங்க. நீட் நுழைவுத் தேர்வு என்பது மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாழ்படுத்துகிறது, மாணவர்களுடைய மருத்துவ கனவை சிதைக்கிறது. நீட் நுழைவுத் தேர்வு இந்தியாவிலே கூடாதுன்னு நம்ம சொல்றோம். தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியாவிலேயே நீட் நுழைவுத் தேர்வு கூடாது.
கட்சியினுடைய தலைவர் பேசலையே, வாழ்த்து மட்டும் தலைவர் சொல்றாரு.
தலை அதாவது மாநாட்டில் பேசுவார், மாநாடு திட்டமிடப்பட்டிருக்கு, மாநாடு நடக்க போகிறது, தலைவர் அவர்கள் பேசுவாங்க.
இல்ல, எதுவா இருந்தாலும் மாநாட்டுல தான் பேசுவாரா?
அறிக்கையில் அவர் சொல்லியிருக்கிறாங்கல்ல, அதாவது அரசியல் சீர்திருத்தத்தையும் சமூக சீர்திருத்தத்தையும் உருவாக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. ஒரு தன்னார்வ அமைப்பாக இருந்து கொண்டு என்னால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி சமூகத்தில் ஒரு சீர்திருத்தத்தை உருவாக்க வேண்டும். அதற்கான செயல் திட்டங்களை தோழர்கள் முன்னெடுத்து செல்றாங்க. ஒரு படம் நடிக்க வேண்டியது இருக்கு, அந்த படத்தை முடித்துவிட்டு முழு நேர அரசியல் பணிக்கு நான் வருவேன் என்று அறிக்கையில் அவர் சொல்லியிருக்கிறார்ல. அந்த அடிப்படையில் ஓரிரு மாதங்களில் மாநாடு இருக்கிறது. மாநாட்டில் தலைவர் அவர்கள் பேச போறாங்க. நீங்க எதிர்பார்க்கிற எல்லாமே பேசுவாங்க. எங்களுடைய சித்தாந்தம் என்பது, எங்களுடைய கோட்பாடு என்பது சமூக நீதி சார்ந்து, சமத்துவம் சார்ந்து, ஜனநாயகம் சார்ந்து, மத நல்லிணக்கம் சார்ந்து, மத ஒற்றுமை சார்ந்து, இந்த நாட்டினுடைய இடை இறையாண்மை சார்ந்தான் எங்களுடைய அரசியல் பயணம் என்பது இருக்கு. அதாவது தகவல் தொழில்நுட்பம் காலம் பிரதர், மீம்ஸை தவிர்க்க முடியாது. கலாய்க்க தான் செய்வாங்க, விமர்சிப்ப தான் செய்வாங்க. அவர்களுடைய விமர்சனத்துக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. எங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கு. எங்களுடைய இலக்கு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுக்கணும், ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு ஆட்சியை கொடுக்கணும், சம வாய்ப்பு கொண்ட ஒரு ஆட்சியை கொடுக்கணும், சம உரிமையை கொண்ட ஒரு ஆட்சியை கொடுக்கணும். தமிழ்நாடு என்பது ஒரு தலை சிறந்த மாநிலமாக இந்தியாவிலேயே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு நம்ம இருபத்தாறு தேர்தலை நோக்கி நம்ம வரோம். அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. மாவட்டம் முழுவதும் மக்கள் நலன் சார்ந்த உதவிகளை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அரசியல் என்பது ஒரு மக்கள் பணி தானே.
இல்ல, நீங்க வந்து விலையில்லா விருந்தகம் பண்றீங்க, விழியகம், ரத்த தானம், இது எல்லாமே ஓகே. ஆனா மக்கள் பிரச்சனைகள் இன்னைக்கு தினமும் ஒரு பிரச்சனை இருக்கு. எல்லாமே வந்து இந்த கோட் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மாநாடு வரும்போது தான் சொன்னா
இல்லைங்க, தலைவர் தான் பேசணும்னு கிடையாதுங்க. தலைவரை பின்பற்றக்கூடிய அவருடைய தோழர்கள் எல்லாரும் நாங்க களத்துல பேசிக்கிட்டு தான் இருக்கோம். இப்ப பரந்தூர் விமான நிலையம் கட்டுவதற்கு நிலத்தை கையகப்படுத்தும் போது அதை கண்டித்தது தமிழக வெற்றி கழகங்க.
இப்ப அண்மையில கூட பாண்டிச்சேரியில் வந்து ஒரு ஒன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமி கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. அதை கண்டித்து எங்க தலைவர் அவர்கள் அறிக்கை விட்டாங்க. பாண்டிச்சேரியில ஜனநாயக சக்திகள் எல்லோரும் சேர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்த போது அந்த போராட்டத்தில் தமிழக வெற்றி கழகம் கலந்து கொண்டது. எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்தோம். போதை கலாச்சாரம் இருக்கக்கூடாது என்று கண்டனத்தை நம்ம பதிவு செய்தோம். மாற்றுத்திறனாளி தோழர்கள் எங்களுக்கு அரசு துறையில் வேலை வேண்டும், எங்களுக்கு அதில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று வீதியிலே இறங்கி போராடிய போது அவர்களின் குரலுக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுத்தது தமிழக வெற்றி கழகம் தானே. அதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டேன்றீங்களே.
இல்லை, எதுக்காக இந்த இப்போ உங்களுடைய இந்த விஷயத்தை நான் எப்படி பாக்குறேன்னா, மக்கள் நீதி மய்யமும் இதே மாதிரி ஒரு ட்ராக்ல தான் போனாங்க. கமல்ஹாசன் வந்து பிக் பாஸ் போயிடுவாரு, ஷூட்டிங் போயிடுவாரு. போராட்டம்னா அங்க இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் களத்துக்கு வருவாங்க. இன்னைக்கு மக்கள் நீதி மய்யத்துக்கு மக்கள் கொடுத்திருக்க இடம் என்னன்னு தெரியும். அப்ப தமிழக வெற்றி கழகமும் அந்த இடத்தை நோக்கி தான் போக போகுது.
இல்ல, தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மக்களோடு மக்களாகத்தான் இருக்கு. மக்கள் பணி நாங்க செய்து கொண்டே தான் இருக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தொகுதி பொறுப்பாளர்கள் இருக்காங்க, மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்காங்க, மாநில பொறுப்பாளர்கள் இருக்காங்க. மக்கள் பணியை நோக்கி மக்களோடு மக்களாக நின்றுதான் நாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் தமிழ்நாடு முழுவதும் தளபதி அவர்களுக்கு ஏன் இவ்வளவு வரவேற்பு கிடைக்குது? வெறும் படம் மட்டும்தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாரா? படம் மட்டும் நடிச்சுக்கிட்டு இருந்தா அவருக்கு இவ்வளவு வரவேற்பு கிடைச்சிருக்காது. அப்ப தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் அடுத்த முதலமைச்சராக வர வேண்டும், உங்கள் தலைமையின் கீழ் ஆட்சி நடக்க வேண்டும் என்று எங்க கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும் இல்ல, சாதாரண சாமானிய மக்கள்னு சொல்றாங்கன்னா அப்ப நாங்க மக்களோடு மக்களா தான் இருக்கோம். எல்லாருமே சொல்லுவாங்க, நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா நாங்க இதை செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நாங்க வந்து செஞ்சுட்டு தான் வர்றதே. இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மக்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் தான் மக்களுடைய அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவையை ஒரு தன்னார்வ அமைப்பாக இருந்து கொண்டு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தளபதி அவர்களும் மக்கள் இயக்க நிர்வாகிகளும் இன்று தமிழக வெற்றி கழக தோழர்களும் நம்ம செய்துக்கிட்டு தானே இருக்கோம். இப்ப அண்மையில பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து முதியோருக்கு உதவித்தொகை திட்டத்தை தொடங்கி இருக்கிறார். எல்லாரும் வாழ்த்துறாங்க. விலையில்லா உணவகம், மருந்தகம் என்று இது வந்து மக்கள் நலன் சார்ந்தது தானங்க.
இல்லை, இது எல்லாமே இல்லை, பெருமளவு அரசாங்கத்தாலேயே சரியா செயல்படுத்த முடியாத விஷயங்கள் இருக்கு.
அரசியல் என்பது மக்கள் பணி தானங்க.
அதுல முதியோர் உதவித்தொகையிலலாம் இன்னும் அவ்வளவு குளறுபடிகள் இருக்குன்னு குற்றச்சாட்டுகள் வருது. அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க பண்றது எல்லாமே கேட்கும் போது நல்லா இருக்கு, ஒரு அமைப்பாவே இதெல்லாம் இவங்க செய்யறாங்களே அப்படின்னு. அது வெறும் பேரளவுக்கு தானே இருக்கும். நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து செய்யறது வேற.
இல்ல, பேரளவு இல்ல பிரதர், நாங்க வந்து உறுதியா மிக தெளிவா செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப இரவு பாடசாலை திட்டத்தை கொண்டு வந்தோம்.
எத்தனை இடத்துல செயல்படுத்துறீங்க அதெல்லாம்?
இரவு பாடசாலைகள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நடக்குதுங்க. இந்த விலையில்லா விருந்தகம், இந்த விலையில்லா உணவகம் வந்து ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் பாத்தீங்கன்னா பால் ரொட்டி திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு குழந்தைகளுக்காக. அது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டே தான் இருக்குது. இப்போ அண்மையில கூட மே இருபத்தெட்டு பட்டினிகள் தினம். பட்டினிகள் தினத்தை முன்னிட்டு தலைவர் அவர்கள் அறிக்கை வெளியிட்டாங்க. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஏழை எளிய பாமர மக்களுக்கு உணவு கொடுத்து அவங்கள வந்து ஒரு மகிழ்வான ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுங்க, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை கொடுங்க அப்படின்னு சொன்ன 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 உடனே தமிழ்நாடு பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா போன்ற நான்கு மாநிலங்களில் மிக பெரிய அளவுல நம்ம தோழர்கள் முன்னின்று அந்த பட்டினி தினத்தை வந்து
ஒரு தொண்டு நிறுவனமா செயல்பட்டா போதும்னு நினைக்கிறாரா விஜய்?
தொண்டு நிறுவனம் கிடையாதுங்க.
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய பணிகள் எல்லாம் ஒரு தொண்டு நிறுவனம் செய்ய வேண்டிய வேலை
ஏங்க தொண்டு தொண்டு எங்க அரசியல் பணி என்பதும் தொண்டு பணி என்பதும் ஒண்ணுதாங்க. அரசியல் பணி என்பது மக்களுக்கு தானே செய்யறோம், தொண்டு என்பது மக்களுக்கு தானே நம்ம செய்யறோம்.
இல்ல. இப்ப அரசியல்னா இல்ல மக்கள் சார்ந்த பிரச்சனைகள். நான் நீட் தேர்வே எடுத்துக்கிறேனே, நீட் தேர்வு பிரச்சனையில தமிழக முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு எல்லா கட்சி தலைவர்களும் அவங்களோட கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. தமிழக வெற்றி கழகம் ஒரு அரசியல் கட்சி தானே, அவங்களுடைய கண்டனத்தை நீங்க ஒரு அபிஷியலா ஸ்டேட்மெண்டா கொடுத்தீங்களா ஏதாச்சும்?
கட்சியினுடைய பதிவு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். இப்பதான் தேர்தல் ஆணையம் அந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. விரைவில் கட்சி பதிவு செய்யப்படும். பதிவு செய்யப்பட்ட பிறகு நீட் நுழைவுத்துறை நாங்கள் இப்பவே எதிர்க்க தான் செய்யறோம், நீட் கூடாதுன்னு தான் சொல்றோம்.
இல்ல, இப்ப நீங்க சிஏஏ சட்டத்துக்கு
அதுக்காக நீங்க திமுகவோட ஒப்பிடாதீங்க. ஏன்னா திமுக நாங்கள் ஆட்சிக்கு வந்தனோட முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்புன்னு தான் சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு, நீட் குறித்தே பேசல. திரும்ப கேட்டா நாங்க மத்திய எப்போ ஆட்சிக்கு வரோமோ அப்போ நாங்க கண்டிப்பா நீட் நுழைவுத் தேர்வை கொண்டு வருவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்றது ஒன்னா இருக்குது, செய்யறது ஒன்னா இருக்கு. ஆனா நாங்க வந்து அப்படி கிடையாது. எங்களுடைய செயல் திட்டத்தை தலைவர் அவர்கள் சொல்லுவாங்க.
இல்ல, எதனால இந்த மாதிரி விஷயங்களை மக்கள் பார்ப்பாங்க இல்லையா? நீங்க அறிக்கை கொடுக்கல, அதை பத்தி பேசலன்னா,
இல்லைங்க, எங்க எங்க கட்சியில் எல்லா தோழர்கள் எல்லாம் பேசிக்கிட்டு தாங்க இருக்கோம். தலைவர் தான் பேசணும் கிடையாதுங்க, எல்லாரும் நம்ம பேசுறோம்.
இல்ல கோட் படத்துக்கு பிரச்சனை வருங்கிறதுனால விஜய் பேசலையான்ற கேள்வி வருது.
இல்ல, அவர் வந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் பார்க்காத பிரச்சனைகள் கிடையாது. அவர் படம் வெளிவருகின்ற போதெல்லாம் எந்த ஆட்சி இருந்தாலும் பிரச்சனை வரும். பல பிரச்சனைகளை தாண்டி, பல ஏற்றத்தாழ்வுகளை தாண்டி, பல நெருக்கடிகளை தாண்டி தான் தளபதி அவர்கள் இவ்வளவு பெரிய ஒரு உச்சத்துக்கு வந்திருக்கிறாரு. நெருக்கடி எல்லாம் அவருக்கு வந்து புதுசு கிடையாது, அதெல்லாம் அவர் இயல்பா கடந்து செல்லக்கூடிய ஆள் தான். நெருக்கடிகள் எல்லாம் நாங்க பார்க்கல பிரதர். நாங்க வந்து உறுதியா இருக்கிறோம், கொள்கை தெளிவோடு இருக்கோம், சித்தாந்தத்தோடு இருக்கோம். இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, உங்களை வந்து ட்ரோல் பண்றாங்க, மீம்ஸ் போடுறாங்க அப்படின்னா அது யார் பண்றா? பண்ணக்கூடிய ஆட்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப நாங்க தெளிவா இருக்கிறனாலதான் அவங்க பண்றாங்க. நாங்க சும்மா இருந்தோம்னா பண்ண மாட்டாங்க. அப்ப நான் எங்களுடைய கொள்கைகளும் எங்களுடைய கோட்பாடுகளும் எங்களுடைய கருத்தியலும் இந்த மண் சார்ந்து, இந்த மக்கள் நலன் சார்ந்து, தமிழ்நாடு வாழ்வியல் சார்ந்து எங்களுடைய அரசியல் பயணம் இருக்கு. எங்களுடைய கொள்கை என்பது, கோட்பாடு என்பது சமூக நீதி கொள்கை, சமூக நீதி கோட்பாடு தான். நாங்க சமத்துவ அரசியலை நோக்கி தான் போறோம். ஏற்றத்தாழ்வே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதற்காகத்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் காயிதமில்லத் ஐயா அவர்களையும் இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய சுதந்திர போராட்ட தியாகிகளையும் உள்வாங்கிக் கொண்டு அவர்களுடைய சித்தாந்தத்தோடு எங்களுடைய அரசியல் பயணம் இருக்கு. அது வந்து எதிரணியில் இருப்பவர்களுக்கு இடையூறை ஏற்படுத்துது.
இல்ல வாழ்த்து சொல்றீங்க, அதுலயும் ஒரு பாகுபாடு இருக்கே. மத்தியில் ஆட்சி அமைக்கக்கூடிய பிரதமர் மோடிக்கு வாழ்த்து சொல்றீங்க, தமிழ்நாட்டை நாற்பது இடங்களையும் ஜெயிச்சிருக்கிற திமுக கூட்டணிக்கு வாழ்த்து சொல்லலையே.
எந்த பாகுபாடு இல்ல. அந்த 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 அறிக்கையை படிச்சீங்கன்னா நீங்க உங்களுக்கு தெளிவா தெரியும். நான் கரெக்டா சொல்லிட்டோமே, பாண்டிச்சேரி மற்றும் புதுச்சே தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருந்து வெற்றி பெற்று தேர்வாகியுள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாழ்த்துக்கள், மக்கள் பணி செய்ய வாழ்த்துக்கள் தானே தலைவர் அவர்கள் அறிக்கை அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க.
நாங்கள் தான் வாழ்த்துக்கள் சொல்லிட்டோமே.
திமுக கூட்டணியா தானே ஜெயிச்சிருக்காங்க. நீங்க உறுப்பினர்கள்னு சொல்றீங்க, மேல மட்டும் நீங்க பிரதமரை குறிப்பிட்டு சொல்லும் போது தான் அந்த கேள்வி வருது.
ஏங்க, நாங்கள் வந்து பாஜகவுக்கு வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்லலை, நாங்கள் வந்து பிரதமர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் நாங்கள் மட்டும் சொல்லலை, தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் பல அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் என்பது அரசியலின் நாகரிகம், பண்பாடுன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த பண்பாட்டின் அடிப்படையில் நான் சொல்றேன்.
நாடாளுமன்ற
இதுவே வந்து ஒரு சட்டமன்ற தேர்தல். அந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக வெற்றி பெற்று திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருந்தால் முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்னு தல தளபதி அவர்கள் வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தலுங்க. பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல். பிரதமர் யாருன்னு தெரிஞ்சிருச்சு, அப்ப பிரதமருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டாங்க. அடுத்து யார் எதிர்கட்சி தலைவராக அமர போறாருன்னு இன்னும் தெரியல. எதிர்கட்சி தலைவராக யார் வருவாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா தளபதி அவர்கள் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்கல்ல. இப்போ திமுக கூட்டணியா தான் ஜெயிச்சாங்க, திமுக நாற்பது இடங்கள்ல ஜெயிச்ச ஜெயிக்கல. அப்போ நம்ம சொல்லணும்னா அப்போ ஒவ்வொரு கட்சிக்கா தனித்தனியா வாழ்த்துக்கள் சொல்ல முடியுமா? திமுகவுக்கு வாழ்த்துக்கள், மதிமுகவுக்கு வாழ்த்துக்கள், விடுதலை சிறுத்தைக்கு வாழ்த்துக்கள், அந்த கட்சியில் இருக்கின்ற இஸ்லாமிய அமைப்புகள் வாழ்த்துக்கள்னு தனித்தனியா நம்ம சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்ல. அதனால தலைவர் அவர்கள் பொதுவாக நாற்பது பேருக்குமே இந்த வாழ்த்துக்கள் போய் சேரட்டும் அப்படின்ற அடிப்படையில அனைவருக்கும் வாழ்த்துக்கள், மக்கள் பணி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுல என்ன தவறு இருக்கு?
அடுத்து மாணவர்களை சந்திக்க போறதாகவும் அறிவிச்சிருக்காங்க. மாணவர்களை சந்தித்து எந்த மாதிரியான விஷயங்களை பேச போறாரு? கடந்த முறை ஒரு நடிகரா சந்தித்தார், இந்த முறை அரசியல் கட்சி தலைவரா சந்திக்க போறாரு. என்ன எதிர்பார்க்கலாம்?
இல்ல, கடந்த முறையும் தலைவராக தான் சந்தித்தாரு. கடந்த முறை மக்கள் இயக்கத்தினுடைய தலைவராக சந்தித்தாரு. இந்த முறை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக மாணவர்களை சந்திக்கிறாரு. தொகுதிக்கு மூன்று மாணவர்களை தேர்வு செய்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் அதிக அளவில் மதிப்பெண் எடுத்த மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு ஊக்கத்தொகை, பாராட்டு சான்றிதழ்லாம் கொடுத்து ஒரு ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்த போறாரு. அதாவது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியில ரெண்டு வளர்ச்சி ரொம்ப முக்கியமான ஒரு வளர்ச்சி. ஒன்று வந்து விவசாயம், இன்னொன்று வந்து கல்வி. எந்த நாடு வந்து கல்வியில் வளர்ச்சியை நோக்கி போதோ அந்த நாடு வளர்ந்த நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் கல்விக்கு எங்க தலைவர் அவர்கள் பல ஆண்டுகளாக முன்னுரிமை கொடுக்குறாரு. அந்த அடிப்படையில தான் இந்த பரிசளிப்பு விழாவும் கூட. ஏன்னா கல்வியினுடைய தரத்தை உயர்த்தும் போது, கல்வியினுடைய ஆர்வத்தை உயர்த்தும் போது அந்த மாநிலம் என்பது ஒரு ஒரு வளர்ந்த மாநிலமாக, ஒரு வளர்ச்சி பெற்ற ஒரு மாநிலமாக வளர்ந்து வரும். அந்த ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில தளபதி அவர்கள் இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்கிறாங்க. அரசியல் கட்சி மட்டுமல்லாமல் பல தரப்பட்ட மக்களும் இந்த நிகழ்வை வாழ்த்துறாங்க, பாராட்டுறாங்க. ரெண்டு கட்டமாக அந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியில் மாணவர்களுடைய வாழ்க்கை குறித்து, மாணவர்களுடைய எதிர்காலம் குறித்து, மாணவர்களுடைய மேற்படிப்புகள் குறித்து, அவர்களுடைய குடும்ப சூழல்கள் குறித்து தலைவர் அவர்கள் ஆக்கப்பூர்வமாக பேசுவார்.
ஓகே, இந்த தேர்தல் முடிந்த பிறகு முதல் வாழ்த்து விஜயிடம் இருந்து வந்தது அப்படின்னா சந்திரபாபு நாயுடுக்கும் பவன் கல்யாணுக்கும். அந்த வாழ்த்துக்கு பின்னணி என்ன?
நான் தான் சொல்றேங்க, அரசியல்ல வந்து வாழ்த்துக்கள் சொல்வது நாகரிகங்க. இப்போ ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா குடும்ப ஆட்சி நடந்தது, ஊழல் ஆட்சி நடந்தது. எந்த அரசு எந்த அரசு திட்டங்கள் வந்தாலும் அந்த அரசு திட்டங்களில் அவருடைய அப்பாவின் பெயரை சூட்டுவது மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருந்தது. அதனாலதான் மிகப்பெரிய எண்ணிக்கையில வந்து வெற்றி பெற முடிந்தது.
அந்த மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஒரு நபர் பெற்றிருக்கிறார், சாதாரணமாக பெறவில்லை, மக்கள் கொடுத்ததால் தான் பெற்றிருக்கிறார். அந்த வெற்றிக்கு அவர் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. பவன் கல்யாண் வந்து திரைத்துறையிலிருந்து வந்தவர், தளபதி அவர்களும் திரைத்துறையை சார்ந்தவர், நம் துறையை சார்ந்த ஒருவர், பல ஆண்டுகளாக அரசியல் களத்தில் இருக்கிறாங்க. இப்ப எதிர்கட்சி வரிசையில் அமரப் போகிறார். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வெற்றியை பெற்றிருக்காரு. அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி என்கரேஜ் பண்றாரு, தொடர்ந்து மக்கள் பணியை சிறப்பா செய்யுங்க, மக்களுக்காக பல நலத்திட்டங்களை செய்யுங்க அப்படின்ற அடிப்படையில இது ஒரு வாழ்த்தா தான் நீங்க பார்க்கணும்.
சந்திரபாபு நாயுடுக்கு வாழ்த்து சொன்னது ஏன் கேள்வியாகுது அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு அங்கமா இருக்காரு. இன்னைக்கு பாஜக ஆட்சி அமைவதற்கே முக்கியமான ஒரு காரணம். அவருக்கு ஏன் இவர் இவ்வளவு ஆர்வமா போய் வாழ்த்து சொல்றாரு? இப்ப இவர் பிஜேபியோட பின்னணியிலிருந்து இயங்குறாரான்ற கேள்வி வைக்கிறாங்க.
அப்பெல்லாம் அப்பெல்லாம் கிடையாது, எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்களும் கூட ஐயா சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க, பவன் கல்யாண் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. நாங்க பிஜேபிக்கு வாழ்த்துக்கள் சொன்னாதான் நீங்க வந்து சந்தேகப்படணும். அங்க வந்து பிஜேபியோடு சேர்ந்து தானே கூட்டணி அமைச்சதா நீங்க சொல்றீங்க. நாங்க சொன்ன வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கு தானே நாங்க சொன்னோம், அதை மட்டும் பாருங்க.
இல்ல, இங்க திமுகவுக்கு வாழ்த்து சொல்வதில் ஒரு தயக்கம் இருக்கே, அது ஏன்?
தயக்கம் ஒரு தயக்கமும் கிடையாது, வாழ்த்துக்கள் நம்ம சொல்லிட்டோங்க.
திமுக மேல ஒரு வெறுப்புணர்வு இருக்கா?
இப்ப விடுதலை இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த கூட்டணியில் இருக்கிறது?
விசிகாவுக்கு வாழ்த்து சொல்றீங்க, திமுகவுக்கு வாழ்த்து சொல்லி
திமுகவினுடைய கூட்டணியில இருக்குது. அப்ப அந்த ஒரு அங்கீகாரம் பெற்ற விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மனமுகந்து முதல் முதலாக தமிழ்நாட்டில் வாழ்த்தியது யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் தான். திமுக கூட்டணியில் இருக்கின்ற எந்த கட்சியும் கூட இன்று வரை வாழ்த்துக்கள் தெரிவிக்கவில்லை. நேத்து தான் ஐயா கமலஹாசன் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். திமுக கூட விடுதலை சிறுத்தைக்கு கிடைத்த அங்கீகாரத்தை இன்று வரை வாழ்த்தல,
இல்ல, இதுல ஒரு கணக்கு இருக்க மாதிரி தெரியுது.
வாழ்த்தலைங்க. அந்த கணக்கை திமுகவிடம் தான் கேட்கணும் நம்ம.
இல்ல இல்ல நீங்க வாழ்த்துறதுல ஒரு கணக்கு இருக்க மாதிரி தெரியுது.
நாங்க
திமுக வேணாம், ஆனா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா வேணுமா?
இல்ல இல்ல நாங்க வந்து அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்தநாள் அன்று எங்க தளபதி அவர்களே போன் பண்ணி வாழ்த்துக்கள் தெரிவித்தாரு.
வாழ்த்து சொன்னாரு.
அண்ணன் சீமான் அவர்களுடைய பிறந்தநாள் அன்று எங்க தலைவர் அவர்கள் போன் பண்ணி வாழ்த்துக்கள் சொன்னாரு. வாழ்த்துக்கள் என்பது நாகரிகத்தினுடைய வெளிப்பாடு, அது மனித மாண்பின் உச்சம். எங்க தலைவர் அவர்கள் மாண்பின் உச்சமாக இருக்கிறாரு. அவர் தொடர்ந்து நல்ல விஷயங்கள் எது நடந்தாலும் அதற்கு வாழ்த்துக்கள் அவர் சொல்லுவார்.
ஏன்னா விசிகாவுக்கும் நாம் தமிழருக்கும் நீங்க சொன்ன வாழ்த்துக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான கூட்டணி கணக்குகள் இருக்குன்னு பார்க்கப்படுது.
இல்ல கூட்டணி கணக்கு கிடையாது பிரதர். அண்ணன் திருமா அவர்களுடைய உழைப்பிற்கும் அண்ணன் சீமான் அவர்களுடைய உழைப்பிற்கும் விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்களுடைய உழைப்பிற்கும் நாம் தமிழர் கட்சி தோழர்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரத்தை எங்கள் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க கடுமையாக உழைத்தீர்கள், நன்மதிப்பின் அடிப்படையில் மக்கள் உங்களுக்கு மிக உயர்ந்த அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறாங்க, அதற்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாழ்த்துக்கள் என்பது அவர்களை உற்சாகப்படுத்தும். இப்ப எட்டு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கோம், அடுத்து நம்ம இன்னும் பல மடங்கு சதவீதம் வாக்கு வாங்கணும் அப்படின்ற ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துறாங்க. அரசியல் இப்படிப்பட்ட ஒரு மாண்பு எங்கேயாவது இருக்குமா? நாங்க ஒரு அரசியல் கட்சி நடத்துறோம், அரசியலுக்குள்ள வரோம், வரும்போது இன்னும் ரெண்டு கட்சிக்கு நாங்க வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம் பாத்தீங்களா? இந்த பண்பை தாங்க பாராட்டணும், அதை விமர்சிக்க கூடாது, அதை பாராட்டணும்.
இல்ல, நீங்க பிளவுவாத அரசியலை எதிர்க்கிறேன்னு தெளிவா சொல்லிட்டீங்க. அந்த பிளவுவாத அரசியலை எதிர்த்து தமிழ்நாட்டில் பெரிய வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய திமுகவை நீங்க வாழ்த்தி இருக்கணும்ல. நீங்க அந்த கட்சியை ஆதரிக்க தேவையில்லை, அந்த கட்சி கொள்கைகளை ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை. யாரு வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்களோ அதற்காக ஒரு கட்சி இங்கே வேலை செய்திருக்கிறது, அவங்க ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. அதுக்கே நீங்க வாழ்த்தல, இல்ல அதை அங்கீகரித்திருக்கணும்ல. ஏதோ ஒரு இடத்துல அவங்க ஒரு வலுவான, ரஜினிகாந்த் பேசும்போது சொல்றாரு, ஒரு வலுவான எதிர்கட்சியை மக்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க, இது ஜனநாயகத்துக்கு நல்லதுன்னு சொல்றாரு. அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டை கூட எடுக்க நீங்க தயங்குறீங்களா? திமுக மேல ஏன் அவ்வளவு ஒரு வெறுப்பு?
இல்லை இல்லைங்க, திமுக மீது எங்களுக்கு எந்த வன்மமும் கிடையாதுங்க. அவங்க நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதை மனப்பூர்வமாக நாங்கள் வாழ்த்துறோம். திமுக கூட்டணிக்கு நாங்கள் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாற்பது பேருக்கும் வாழ்த்துக்கள் போய் சேர வேண்டும் என்பதற்காக அனைவருக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு தலைவர் அவர்கள் சொன்னாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்தநாள் அன்று முதல் முதலாக வாழ்த்து செய்தி எங்க தலைவர் அவர்கள் தான் போட்டாங்க. சரிங்களா? அதனால நாங்கள் எங்க எங்க எங்களுக்கு யார் மீது வன்மமும் கிடையாது, யார் மீதும் காழ்ப்புணர்ச்சி கிடையாது, யார் மீது கோபமும் கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லோரும் இருப்பது தமிழ்நாட்டிற்கு ஆரோக்கியமானது தானே. நாங்கள் வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டினுடைய பண்பாடு காப்பாற்றப்படணும், தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம் காப்பாற்றப்படணும். இங்க வந்து பிற்போக்குத்தனம் இருக்கக்கூடாது, முற்போக்கான சிந்தனை நோக்கி நம்ம பயணிக்கணும். பெரியாரிய சிந்தனைகளும் அண்ணல் அம்பேத்கருடைய சிந்தனைகளும் இந்த தமிழ்நாட்டிற்கு இருக்கக்கூடிய சிந்தனைகளும் கோட்பாடுகளும் பாதுகாக்கப்படணும். இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படணும். சர்வதிகாரம் இருக்கக்கூடாது, ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில எங்களுடைய சித்தாந்தமும் எங்களுடைய சிந்தனையும் இருக்கு. அந்த சிந்தனையின் அடிப்படையில நாங்க யாரையுமே வந்து தவிர்க்கலாம் செய்யல, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான் சொல்றோம். மீண்டும் ஒரு முறை கூட நான் இதுல கூட நான் சொல்லிக்கிறேன், திமுக கூட்டணிக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நாற்பது நாற்பது வெற்றி பெற்றிருக்கிறீங்க, மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அந்த வெற்றியை சரியாக பயன்படுத்தி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முன் வாருங்கள், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சீமான் மேல எப்பவுமே நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பாசம் இருக்கும். ரெண்டு கட்சிகளுமே கூட்டணி அமைக்க போது ரெண்டு பேரும் ஒன்னா டிராவல் பண்ணுவாங்க அப்படிங்கிற செய்தி எல்லா இடத்துலயுமே அதிகமா இருக்கு. இதுக்கு எந்த இடத்துலயும் வெற்றி கழகமோ இல்ல நாம் தமிழரோ மறுப்பு தெரிவிக்கல.
இல்லை, எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களின் மீது பாசம் அதிகமாக இருக்கு. நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு நல்ல எட்டு சதவீதம் வாக்குகளை பெற்று மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அந்த கட்சிக்கு வாழ்த்துக்கள், அதனுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கூட்டணிகள் குறித்து அவர்கள் தான் பேசுறாங்க. எங்க கட்சியினுடைய கூட்டணிகள் குறித்து எங்க தலைவர் தான் பேசுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது எங்களுடைய இலக்கு. இன்னும் ரெண்டு ஆண்டுகள் இருக்கு. எங்களுக்கே நிறைய வேலை இருக்கு. நாங்க வந்து கட்சியினுடைய கொடி அறிவிக்கணும், மாநாடு நடத்தணும், கட்சியினுடைய பொறுப்பாளர்களை நியமிக்கணும், மாநில பொறுப்பாளர்களை நியமிக்கணும், மாவட்ட செயலாளர்களை நியமிக்கணும், பூத் கமிட்டி வரைக்கும் ஆட்கள் போட்டிருக்கோம், அதை சரிபார்க்கணும். கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கைகள் நடந்து கொண்டே இருக்குது. சேர்க்கைக்கென்று பெண்கள் தலைமையில் அணி உருவாக்கப்பட்டு அதை அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இது போன்ற மக்கள் நலன் சார்ந்த, எங்க கட்சி நலன் சார்ந்த வேலைகள்ல செய்யறதுக்கே எங்களுக்கு நேரம் கிடையாது. இந்த நேரத்துல கூட்டணி குறித்து யோசிப்பதற்கே எங்களுக்கு நேரம் கிடையாது. இப்போ வந்து ஓடுற நேரம் எங்களுக்கு. இந்த ரெண்டு ஆண்டுகள் என்பது நாங்கள் ஓட வேண்டும், மக்களுக்காக உழைக்க வேண்டும், எங்க கட்சியை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பெரிய திட்டங்கள் இருக்குல்ல, கூட்டணிகள்லாம் குறித்து தலைவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. அதை எங்க கட்சியினுடைய தலைவர் அவர்கள் தான் முடிவு பண்ணணும்.
கடந்த முறை வந்து ஒரே நாள்ல பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பரிசுகளை கொடுத்தீங்க. ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு மேல விஜய் நின்றுட்டு இருந்தாரு. இந்த முறை ஏன் ரெண்டு நாளா அதை ஸ்பிளிட் பண்ணியிருக்கீங்க?
இல்லை, அது வந்து மாணவர்களும் பெற்றோர்களும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற அடிப்படையில, ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில தான் அவர் சொல்லியிருக்காரு. தலைவர் அவர்கள் பன்னெண்டு மணி நேரம் இல்லை இருபது மணி நேரம் கூட நின்று பரிசு கொடுப்பாரு. ஆனா மாணவர்கள் அங்க வந்து ரொம்ப நேரம் காத்திருக்கணும், பெற்றோர்கள் காத்திருக்கணும், உடல் சோர்வு ஏற்படும், இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால ரெண்டா ரெண்டு கட்டமாக பிரித்து எல்லாருக்கும் போய் சேரணும், யாருக்கும் மிஸ் ஆகிடக்கூடாது. உழைப்பவர்களுக்கான அங்கீகாரத்தை நம்ம சரியா கொடுத்துடணும். கடந்த முறை ஒரு மாணவிக்கோ யாருக்கோ வந்து பரிசு போய் சேரலை. அது போன்ற குற்றச்சாட்டுகள் எதுவும் வந்துடக்கூடாது, அவங்களுக்கான அங்கீகாரத்தை நம்ம சரியா கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில தான் ரெண்டு கட்டமா பிரிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு கட்டமா பண்ணும்போது எளிமையா இருக்கும். பரிசு போய் சேரக்கூடிய ஆட்களுக்கு மிக எளிமையா இருக்கும். அந்தந்த ஊர்களிலிருந்து அந்த மாணவர்களையும் பெற்றோர்களையும் அந்த அழைத்து வருகின்ற அந்த பொறுப்பும் ரொம்ப எளிமையா இருக்கும். கூட்ட நெரிசல் இருக்காது. ரொம்ப குறைவான நேரத்துல வந்து அந்த நிகழ்ச்சியை முடிச்சிடலாம்ல. அந்த அடிப்படையில தான் ஒரு ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தலைவர் முடிவு பண்ணியிருக்காங்க.
அதே நேரத்தில் இப்போ இருக்க திமுக அதிமுக மீது விஜயுடைய பார்வை அது வேறாக இருக்கலாம் அரசியலுக்கு வர்றதுனால. ஆனால் தமிழ்நாட்டை கட்டமை கட்டமைத்ததுல திராவிட தலைவர்கள்னு பார்க்கும்போது எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞருக்கு பெரிய பங்கு இருக்கிறது. அவங்களுடைய பிறந்த நாளுக்கோ இல்லை நினைவு தினங்களுக்கோ தமிழக வெற்றி கழகம் ஏன் எந்த ஒரு மரியாதையும் செய்யறதில்லை?
இல்லை, நம்ம செய்கிறோமே, செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். எல்லா தலைவர்களுடைய பிறந்தநாள் அன்று நம்ம வந்து அவங்களுக்கு மரியாதை செலுத்துகிறோம். அவங்களுடைய தமிழ்நாட்டில் அவர்கள் செய்த சீர்திருத்தங்கள், அவர்கள் செய்த முன்னேற்ற வளர்ச்சி திட்டங்கள் குறித்து நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
இறுதியாக ஒரு கேள்வி. சமீபத்தில் திரு விஜய் அவர்களுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகரை போய் சந்திச்சிருந்தாரு. அந்த போட்டோலாம் வந்திருந்தது. அதை பார்க்கும்போது இன்னொரு விஷயம் பரவலாக பேசப்படுது. அவருடைய தந்தையும் வந்து விஜய் கட்சியில இருப்பாரோ? ஏன்னா அவர் வாழ்த்தும் சொல்லியிருந்தார். ஒரு கோயிலுக்கும் எங்கேயோ போகும்போது கேட்குறாங்க, எனக்கு தெரிஞ்சுதான் எல்லாமே நடக்குது, வாழ்த்துக்கள்னு சொல்றாரு. தொடக்கத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு காலகட்டத்துல அவர் ஒரு கட்சியை பதிவு பண்ணும்போது விஜய் அதற்கு லீகலாவே எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் சுமூகமா போறதை பார்த்தா அப்ப இவருடைய கட்சியில அவருக்கான ரோல் இருக்கான்ற கேள்வியும் வருது.
இல்லைங்க, அவர் வந்து பையன், இவர் வந்து அப்பா. அப்பாவுக்கும் பையனுக்கும் அந்த ஒரு உறவு இருக்குது. அந்த அடிப்படையில் அவங்க சந்திப்பாங்க. அவங்க இது குறித்து தலைமை தான் சொல்லணும்.
நன்றி.
நன்றி.